வணக்கம், தமிழ் ஃபுட் கார்னரில் இன்றைக்கி ulundhu thakkali chutney பண்ண போகிறோம். இதனுடைய சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பேனில் அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பை சேர்த்துட்டு நிதானமான தீயில வச்சு இந்த உளுந்தம்பருப்பு ஓரளவு கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பருப்பு ஓரளவு கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 10 சின்ன பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 4 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டோம்னா பருப்பு இனி அடுத்து பொன்னிறமாக வந்துடும். அடுத்து இதில் 3 பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்து லேசாக வதக்கி விட்டுட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கிடும். இந்த உளுந்து தக்காளி சட்னிக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி சுருங்கி தொக்கு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சட்னிக்கு தக்காளியை இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அப்பதான் சுவை ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை சேர்த்து இதை நல்லா கடாய் சூட்லேயே வதங்குற மாதிரி வதக்கி விட்டால் போதும். சேர்த்த கொத்தமல்லியில் இந்த கடாய் சூட்லேயே நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி உளுந்து தக்காளி சட்னிக்கு நம்ம கொத்தமல்லியில் சேர்த்து வதக்கினோம்னா நல்லா வாசனையாகவும் சட்னி ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிடாம லேஸ் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி லேஸ் கொர கொரப்பாக அரைச்சாதான் இந்த சட்னியோட சுவை நல்லாயிருக்கும். அரைச்ச சட்னியை இந்த பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த சட்னியில் தக்காளியோட உளுந்து சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால சட்னியோட குவான்டிட்டி அதிகமாகவே கிடைக்கும். இந்த சட்னியை தாளிக்கிறதுக்கு இந்த பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு உளுந்து, அடுத்து இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு சட்னியில் சேர்த்துடலாம். லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுடைய டேஸ்டான உளுந்து தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.